அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பகவானின் அருளால் மார்கழி மாதம் ஏழாம் நாள் திருப்பாவை திருவெம்பாவையை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் பெற்று நலமோடு வாழ்வார்கள் அந்த பெருமாளின் சிவனின் அருளால். உலகத்திலேயே மிகப்பெரிய பாவம் எதுவென்றால் பகவானின் நாமத்தை கேட்காததும் நாவால் பாடாததும் தான். எவ்வளவு பெரிய யானையாக இருந்தாலும் காது முறம் போல இருந்தாலும் காதை ஆட்டிக்கொண்டேதான் இருக்கும். பகவானின் நாமத்தை அதால் கேட்க முடியாது. அதேபோல் கழுதை எவ்வளோ பெரிய தொண்டை உடையதாக இருந்தாலும் அதனுடைய குரல் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் பகவானின் நாமத்தை பாட முடியாது. ஆனால் நம்மால் அவை அனைத்தும் செய்ய முடியும். அதனால்தான் மானிடராய் பிறக்க மாதவம் செய்திட வேண்டும். அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய புண்ணியம் பகவானின் நாமத்தை கேட்பதும் நாமஸ்மரணம் பண்ணுவதும் தாங்க. கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சவரம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள் என்னங்க? அதாவதுங்க, சென்ற ஆறாவது பாசுரத்தில் பகவத் அனுபவத்துக்கு புதியதான ஒருத்தியை எழுப்பினார்களாம். இப்போ தான் பக்திக்கு கொண்டு வர்றாங்க. ஆனால் இந்த பாசுரத்தில் பார்த்திங்கன்னா பகவத் அனுபவம் உள்ள பெண்ணையே எழுப்புகிறார்கள். ஆனால் இந்த பெண்ணோ அனுபவம் அறிந்தும் உறங்குகிறாள். இவளை அந்த பரமனின் பெருமையை எடுத்து சொல்லி எழுப்புகிறார்கள். அதாவது நம்ம அலாரம் வைப்போம், நாலு மணிக்கு எந்திரிப்போம்னு சொல்லிட்டு நாலு மணிக்கு அலாரமும் அடிக்கும். என்ன பண்ணுவோம்? எந்திரிச்சு அமர்த்திட்டு திரும்ப படுப்போம். அதை என்ன செய்வாங்க? அம்மா புரிய வைப்பாங்க. அதுபோல தான் ஆனை சத்தன் என்பது வலியன் குருவி அல்லது பரத்வாஜ பக்ஷி எனப்படும். இது அதிகாலையில் எழுந்து கூட்டங்கூட்டமாக எங்கும் தம் துணையுடன் கீச்சு கீச்சு என்று ஒலி எழுப்புவது. அந்த ஒலியானது கிருஷ்ணா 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 என கானகம் செய்வது போல் இருக்கிறதாம்.
திருஆயப்பாடியில் ஆட்சிகள் கண்ணன் எழுந்துவிட்டால் தம்மை வேலை செய்ய விட மாட்டானே, தம் மீது சாய்ந்து சாய்ந்து கையை பிடித்து தடுத்து தயிர் கடைவதை தடுத்து விடுவானே, அதனால் அவன் எழுவதற்கு முன்பாகவே தயிரை கடைந்து விடுவோம் என்று எப்படி தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக பாற்கடலை அவசர அவசரமாக கடைந்தார்களோ அதே போல இப்போ இங்கே எவ்வளோ பெரிய கம்பேரிசன் பாருங்க. அவசர அவசரமாக வேக வேகமாக கைவலிக்க கைவலிக்க மறுபடியும் மறுபடியும் சோராமல் கடைவதால் அதனால் அவர்கள் அணிந்திருக்கும் மச்சுத்தாலி ஆமைத்தாலி போன்ற ஆபரணங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி எழுப்பும் ஓசை கேட்கிறது. இவ்வளவு சத்தத்துக்கு நடுவே நீ எப்படி தூங்குற? பேய்த்தனம் என்னும் தமோகுணம் உன்னை பிடித்து கொண்டது போலும். நீ நாயக பெண்ணாக பெண் பிள்ளையாயிற்றே. நாங்கள் கேசவனை பாட பாட நீ கேட்டுக்கொண்டே சுகமாக படுத்திருக்கலாமா? ஒளி பொருந்திய முகத்தை உடைய பெண்ணே, உடனே எழுந்து கதவை திறந்து பாவை நோன்பு நோக்க வாராய் என ஆண்டாள் தன் தோழியரை மட்டுமின்றி எல்லா பெண்களையும் அழைக்கிறாளாம். அதாவது மந்திர மலையை மத்தாக கொண்டு திருப்பால் கடலை கடந்ததாலோ அமிர்தம் கிடைத்தது. அதுபோல அடுத்த கம்பேரிசன் பாருங்க. தினம்தோறும் இந்த பாடலை பாடி உள்ளம் என்னும் பாற்கடலில் அவனுடைய திருநாமத்தை உச்சரித்து வந்தால் கடைந்தால் தயிரிலிருந்து வெண்ணெய் கிடைப்பது போலவே அவனுடைய பேரருளும் கிடைக்கும் என்பது உறுதி. நம்ம மனசை கடைய ஆரம்பிச்சிடலாமா? பெரிய விஷயமே ஒன்றும் இல்லைங்க. பகவானுடைய நாமத்தை சொன்னாலே போதுங்க. அடுத்ததுங்க திருப்பாவை பார்ப்போமா? மாணிக்க வாசகர் என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். அன்னே இவையுஞ் சிலவோ பலவமர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையான் இன்னமுது என்றல்லோ முஞ் சொன்னாங்கோல் வெவ்வேறாய் இன்னும் துயிலுகிறையோ வண்ணஞ்செய்ய பேதையர் போல வாளால் கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். தாயே, உன் குணங்களில் இவையும் சில போலும். பல தேவர்கள் உன்னற்கு அரியவனும் ஒப்பற்றவனும் பெரும் சிறப்புடையவனுமாகிய இறைவனை பற்றிய சங்கு முதலியவற்றின் ஒலிகளை கேட்க சிவசிவ என்று சொல்லியே வாயை திறப்பாய். தென்னவனே என்று சொல்லுவதற்கு முன்பே தீயிடைப்பட்ட மெழுகு போல உருகுவாய். என் பெரும் துணைவன், என் அரசன், இன்னமுதானவன் என்று யாம் எல்லோரும் வெவ்வேறு விதமாக புகழ்ந்தோம். நீ கேட்பாயாக. இன்னமும் உறங்குகின்றியா?
திண்ணிய மனமுடைய அறிவிலார் போல சும்மா படுத்திருக்கிறாயே, தூக்கத்தின் சிறப்பு என்னவென்று உரைப்பது என்று கூறுகிறார் மாணிக்க வாசகர். எந்திரிமா, எந்திரிக்கும் போது சிவசிவன் என்று சொல்லிட்டு எந்திரிமா. சங்கு ஒலி உனக்கு கேட்கலையா? தூக்கத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸா? வேண்டாமா, எந்திரிங்க. எந்திரிச்சு பகவானின் சிறப்புகளை பாடுங்க. தூக்கம் எப்போ வேணாலும் தூங்கலாம், ஆனால் அந்த பிரபஞ்ச மூர்த்தத்தில் எழுந்திருத்து பகவானின் நாமத்தை நாம் கூறினால் அடைவோம் வைகுண்ட பிராப்தி என்று கூறி ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக. திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் என் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.